நெல்லை பேட்டை சேனை தலைவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட உச்சினிமாகாளி அம்மன் கோவில் கொடை விழா முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று நடைபெற்றது. முன்னதாக கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி சர்க்கரை விநாயகர் கோவிலில் சங்கல்பம், கும்ப பூஜை, ஹோமம், அபிஷேக ஆராதனை நடந்தது. இருபத்தி மூன்றாம் தேதி கால்நாட்டு வைபவம் நடந்தது. கொடை விழாவான முப்பதாம் தேதி அதிகாலை ஐந்து மணிக்கு அம்மனுக்கு மஞ்சள் காப்பு அலங்காரம், ஏழு மணிக்கு யாகசாலை பூஜை, சர்க்கரை விநாயகர் கோவிலிலிருந்து பால்குடம் ஊர்வலம், அபிஷேகம், நூற்று எட்டு சங்காபிஷேகம், மதியம் பன்னிரண்டு மணிக்கு மதிய கொடை, மாலை நான்கு மணிக்கு கம்பாநதி காமாட்சியம்மன் கோவிலிலிருந்து கிரகம் எடுத்து வருதல், இரவு ஒன்பது மணிக்கு அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம், நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு சாமக்கொடை, படைப்பு தீபாராதனை நடைபெற்றது. மே ஒன்றாம் தேதி மஞ்சள் நீராட்டு, ஏழாம் தேதி எட்டாம் திருநாள் பூஜை நடக்கிறது. ஏற்பாடுகளை நிர்வாக டிரஸ்டிகள் சந்தானம், செந்தில் ஆறுமுகம், சமுதாய நிர்வாகிகள் மாதேஸ்வரன், ராமசுப்பிரமணியன், கணபதி சுப்பிரமணியன், சூரிய நாராயணன், ஆறுமுகம், சங்கரலிங்கம், நடராஜன், சங்கரன், மாரியப்பன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.